நான் கரையில் வந்துட்டு இருந்தேன், வாய்க்கா கரையில். அப்போ எனக்கு இது கண்ணில் பட்டுச்சு. நான் நினைக்கிறேன் இது வந்து தென்னங்கன்றுன்னு நினைக்கிறேன். தேங்காய் விழுந்தா பறித்து பார்த்தா தான் தெரியும். அப்படி தான் நினைக்கிறேன். சூர்யா காணாமல் வீட்டில் நம்மளை தொலைச்சிருவாங்க. இதோ இங்கே மட்டும் ஒரே ஒரு தென்னை மரம் இருக்குது. இதுலேருந்து காய் இந்த கரையில் விழுந்து முளைச்சிருக்கும் போல். நிறையா வாட்டி இந்த சைடு வந்திருக்கேன், நான் இதை கவனிக்கவே இல்லை. இப்போ தான் பார்க்குறேன். ஆடு வேறு வீட்டுக்கு போகிற டைம் ஆயிடுச்சு. சூப்பரில் எதையோ தேட வந்து எதையோ கிடைக்கிற மாதிரி. இது தென்னங்கன்று தான். யாருக்குமே இந்த மாதிரி கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். கிடைச்சிருக்க வாய்ப்பில்லை. கல் நல்லா மண்ணெல்லாம் இறுகி போய் கிடக்கு. பா செம்ம டைட்டாக இருக்குது. சூப்பரில். ஏ ஆமாப்பா, தென்னங்கன்று தான். ஐயோ நகர்த்த கூட முடியலையே. வாய்க்கா ஓரத்தில் எதை எதை போடணுன்னே இல்லை, எல்லா கன்றாதையும் இதுக்குள்ளே தான் கிடக்கும். இவ்வளோ தூரம் பறிச்சும் நம்மளால் அசைக்க கூட முடியல. ஒரு கண்ணு குத்தி இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, எங்கள் அப்பா கையில் சூரிய வச்சுக்க சொல்லி கத்தி கொடுத்துட்டு போனார். இதுக்கு அது யூஸ் ஆகுதே. இந்த வாய்க்காலோட சேறு வந்து தூர்வாரி அப்பப்போ போடுவாங்க. அது வந்து நல்லா சுத்தோட சுற்று நல்லா இறுவிக்கிச்சு. அப்பா அசைக்க கூட முடியலப்பா. எங்கள் அப்பா இந்த மரத்துக்கு கீழே கடந்து நிறைய தேங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஆனால் இது மாதிரி ஒன்று கிடைச்சதில்லை. ஆல்ரெடி வீட்டில் தென்னை மரம் இருக்குது, அதோட கொண்டு போய் வச்சோம்னா வருவாங்க. அதுவும் நாட்டு மரம் தான் அப்பா வச்சுருக்கிறது, தென்னங்கன்று. அப்பா சாமி செம்ம இருவலாக இருக்குது. வேர் நல்லா ஆழமாக இருக்கும் போல். Oh my God. ஐயோ கடவுளே, பாதி வேறு வேறு வந்துருச்சு. ஆட்டுக்குட்டியை தேடி வந்த எனக்கு ஒரு தென்னங்கன்று ஃப்ரீ கிடச்சிருக்குப்பா. இப்படி வந்திருக்கு, வருமா என்னன்னு தெரில. அப்படியே போய் நட்டு வச்சு பார்க்கலாம் தண்ணி ஊற்றி. இது வந்து தென்னை மரம், இதோட குட்டி தென்னை புள்ள. செமையாக இருக்குல்ல? இதை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன் இன்றைக்கி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.